எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். மூன்று நாட்களாக தமிழகத்துக்குள்ள ஒரு பெரும் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அதாவது சீமான் அவர்களும் பிரபாகரன் அவர்களும் நேரடியாக புகைப்படம் எடுத்துக்கல, அந்த புகைப்படங்களை நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சங்ககிரி பகுதியை சார்ந்த இயக்குனர் ராஜ்குமார் அவர்கள் வந்து ஒரு பதிவை எக்ஸ் வலைதளத்துல பதிவு பண்றாரு. அந்த பதிவின் வாயிலாக ஊடகங்கள் பெருமளவிற்கு அது செய்தியா மாற்றப்படுது. அந்த செய்தியின் மூலமாக ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர் கட்சியை சார்ந்த மொத்த கூடாரமும் வந்து மூன்று நாட்களாக மிகப்பெரியதாக கதறிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நேரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்து ராஜ்குமார் அவர்களை வந்து மிகப்பெரியதாக நாங்க பின்னாடி இருந்து பாதுகாக்கிறோம் அப்படின்ற பொருட்டுல திமுக சார்ந்த திமுக ஊப்பிகளும் வந்து இதற்கு சீமானுக்கு எதிரான பல விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. இதுல நம்ம பார்த்த சில விஷயங்களை நம் மக்களுக்கு சில விழிப்புணர்வு கொடுக்கதான் வந்திருக்கேன். குறிப்பா வந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து இரண்டு நாட்களுக்கு மேலாக சங்ககிரி ராஜ்குமார் அவர்களை வந்து கொல்ட்டி, தெலுங்கு நாயி, திராவிட நாயி, அதனால தான் வந்து சீமான் அவர்களை இப்படியாப்பட்ட பதிவெல்லாம் போட்டு வந்து அசிங்கப்படுத்துறான், அப்படி பண்றான் அப்படி பண்றான். அதே போல வந்து சீமான் அவர்கள் வந்து பெரியாரை பத்தி சில விஷயங்களை பேசிட்டாரு, அதற்கு எதிரான ஒரு வாதமாகத்தான் இதை வந்து இவன் வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவர் மீது பலவிதமான சொல்லாடல்கள் வந்து பயன்படுத்தப்படுது. குறிப்பா நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களுக்கு ஒண்ணு நான் சொல்லிக்க விரும்புறேன். சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் வந்து வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர், அவர் சுத்த தமிழர் தான். அதை நீங்க அங்க வேணாலும் போயிட்டு வந்து நக்கி பார்த்து அந்த உப்பு இருக்கா உப்பு இல்லையான்ற மாதிரி நீங்க வந்து முடிவு எடுத்துக்கணும் அப்படின்னு விரும்புறேன். ஏன்னா சமூக வலைதளங்கள் மூலமாக வந்து இப்ப பெரியாரிய கொள்கையை வந்து பெரும்பான்மையாக இந்த சமூகம் வந்து ஏற்றுக்கொண்டது உண்மைதான், புரியுதுங்களா? ஒரு காலத்துல வந்து எப்படி வந்து பெரியாரிய கொள்கையை வந்து மிகப்பெரியதாக ஏற்றுக்கொண்டு இந்த பெரும்பான்மை சமூகம் வந்து வன்னியர்கள் எப்படி அழிந்ததோ அதே போலதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா கொள்கையிலும் குறிப்பா வந்து நாம் தமிழர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வன்னியர் சமூகத்தை நீங்க எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏமாற்று வேலைகள் செய்யறீங்கன்றதை நான் பல முறை பேசியிருக்கேன், புரியுதுங்களா? அந்த கொள்கையும் வந்து இந்த சமூகத்துக்கு தேவையில்லாத கொள்கைகள் தான். எப்படி வந்து பெரியாரிய கொள்கை வந்து வன்னியர் சமூகத்துக்கு தேவையில்லாத ஒரு குப்பையோ அதே போலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாம் தமிழர்களுடைய அந்த அரசியல் கொள்கையை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு தேவையில்லாத ஒரு குப்பையா தான் நான் பாக்குறேன், புரியுதுங்களா? அதை தாண்டி வந்து சீமான் அவர்கள் வந்து பெரியார் விஷயத்துல வந்து மிகப்பெரியதாக நல்ல விஷயங்களை பேசினார்ன்றதை நம்ம வரவேற்கிறோம். வரவேற்பு மட்டும்தான் வந்து கொடுக்க முடியுமே ஒழிய அதற்காக நாம வந்து அரசியல் ரீதியாக அந்த கொள்கையெல்லாம் நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த சமூகம் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய எந்த நிர்பந்தமும் எந்த ஒரு விஷயமும் தேவை கிடையாதுன்றதை நம்ம தொடர்ச்சியா பதிவு பண்றோம். அப்படித்தான் இவங்களை நாம் தமிழர் கட்சியை யாராவது வந்து பாத்தீங்கன்னா எந்த கேள்வியை கேட்டாலும் உடனே வந்து அவர்கள் வந்து கொடுக்குற ஒரு சர்டிபிகேட் கொல்ட்டி இப்படி அப்படின்னு வந்து பேசுறதெல்லாம் முதல்ல வந்து சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் வந்து என்ன சமூகத்தை சார்ந்தவர், அவர் எந்த பகுதியிலிருந்து வந்திருக்கிறார்ன்றதுல முழு மனதோட தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசணும். அதை தாண்டி வந்து ராஜ்குமார் அவர்கள் வந்து மக்கள் டிவியில பணி செஞ்சிருக்கிறாரு. அப்புறம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து பாத்தீங்கன்னா சில காலங்கள் வந்து பயணப்பட்டிருக்கிறார் அப்படின்ற செய்திகள்லாம் வந்து வன்னியர்களும் புரிந்து கொள்ளணும், புரியுதுங்களா? நாம ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா ஒரு இயக்குனராக அவர் பல இடங்களை ஜெயிச்சிருக்கிறார் அப்படின்னு கேட்டா தெரியல. இப்ப கூட வந்து பயாஸ்கோப் அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்து எடுக்கப்பட்டதாக சமூக வலைதளங்கள்ல வந்து கடந்த ஒரு இருபது நாட்களுக்கு மேலாக நம் சமூகத்தை சார்ந்த சிலர் வந்து அந்த படத்தோடைய சில விஷயங்களை பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாம அதெல்லாம் பார்த்தோம். பார்த்துட்டு நம்ம பெருமளவிற்கு வந்து இதெல்லாம் கடந்துட்டோம். ஏன் கடக்கிறோம் அப்படின்னா, இந்த பெரியாரிய கொள்கையில இருக்கிற வன்னியர்களுடைய மனநிலை வந்து இந்த வன்னியர் சமூகத்துக்கான சமூக நல்லிணக்கத்துக்கான விஷயமா இருக்கா அப்படின்னு கேட்டா பெருமளவிற்கு இல்ல. ஒருவேளை வந்து அவர்களுடைய ஆரம்ப காலகட்டத்துல இந்த பெரியாரியம் பேசுறவங்க வந்து பாத்தீங்கன்னா சினிமா துறையில அவர்களுக்கு உதவி இருக்கலாம், அவர்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த பின்னணியில இருந்திருக்கலாம் அப்படின்றதுனால ஒருவேளை வந்து அவங்க வந்து தொடர்ச்சியாக அந்த கொள்கை ரீதியாக பயணப்படலாம். புரியுதுங்களா? உண்மையாகவே வந்து சீமான் அவர்களும் பிரபாகரன் அவர்களும் வந்து நேரடியாக சந்திச்சாங்களா, நேரடியா வந்து பாத்தீங்கன்னா புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்களா அப்படின்ற இந்த விஷயமே இந்த அரசியலே வந்து வன்னியர் சமூகத்துக்கு தேவையில்லாத ஒரு அரசியலாகத்தான் நான் பாக்குறேன். புரியுதுங்களா? அதனால வந்து ஈழத்துடைய விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு வந்து சம்பந்தம் கிடையாது அப்படின்னு கேட்டீங்களா, ஈழத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துக்கும் எவ்வளவு தூரம் இந்த சம்பந்தம் இருக்கோ அதே போல ஈழ மண்ணுல வந்து பாத்தீங்கன்னா இறந்த பல உயிர்கள் வந்து வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் இன்னைக்கு வரைக்குமே வந்து இலங்கையில நம்மளுடைய ஈழத்துல வன்னி பகுதியில வந்து பாத்தீங்கன்னா வன்னியனார் வீதியோட வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து குறைந்த அளவுக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பெருமளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்த போர்கள்ல வந்து இறந்தவர்கள் வன்னியர்கள் தான். இப்படியாப்பட்ட ஒரு சூழலை தான் நான் எப்பொழுது வந்து இந்த ஈழப்போர் மிகப்பெரியதாக நடந்ததோ அந்த ஈழப்போர்ல இருந்தே விமல்வர்மனுடைய மிகப்பெரிய ஒரு முடிவு என்ன அப்படின்னா, அந்த மண்ணுல அந்த உயிர்கள் வந்து பாத்தீங்கன்னா என் சொந்தக்காரர்களும் பல பேர் வந்து இறந்திருக்கிறாங்க. அதனுடைய ஒரே ஒரு பொருட்டாகத்தான் எந்த ஒரு காலத்திலுமே நாம வந்து திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் வந்து ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு மிக ஆணித்தரமா வந்து விமல்வர்மன் எப்பொழுதுமே இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் இந்த ஈழத்துல நடந்த இந்த விஷயம் மட்டும்தான். இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லலாம். அதே போல வந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்த இவர்களெல்லாம் இவங்களை எதிர்க்கிறவன் பூரா கொல்ட்டின்ற இந்த அடைமொழியை வச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா பேசுறதெல்லாம் நிறுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிக்க விரும்புறேன். சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் வந்து வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். வன்னியர்கள் வந்து சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் வந்து ஆதரவு கரம் நீட்டணுமா நீட்டக்கூடாதுன்றது தனிப்பட்ட முறையில ஒவ்வொருவருமே வந்து முடிவெடுத்துக்குங்க. நான் இந்த விஷயத்தை வந்து நம் மக்களுக்கும் ஒட்டுமொத்தமா இருக்கிற நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் புரியணும் அப்படின்றதுக்காக நம்ம இதை பதிவு பண்றோம். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா திமுக ஊப்பிகள் பூரா வந்து ராஜ்குமார் அவர்களை மிகப்பெரியதாக தூக்கி சுமந்துட்டு இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இவருக்கு பெரியாரிய கொள்கையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எவனோ மண்டையில அடிச்சு வந்து பாத்தீங்கன்னா ராஜ்குமார் பலருக்கு வந்து இப்படியாப்பட்ட கொள்கையை பூரா திணிச்சு வச்சிருக்கிறானுங்க. ஏன்னா இங்க பெரியார் தான் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பண்ணாரு, பெரியார் தான் எல்லாமே பண்ணாரு, ஏன் நான் காலையில சாப்பிட்டு வந்தது கூட வந்து பாத்தீங்கன்னா பெரியார் தான் காரணம்னு விட்டா நம்மளையே வந்து பாத்தீங்கன்னா சொல்ல சொல்லுவானுங்க போல. அப்படியாப்பட்ட ஒரு சூழலுக்கு தான் இங்க இருக்கிற பலர் வந்து பாத்தீங்கன்னா தள்ளிட்டு இருக்கிறாங்க. படிச்சா பெரியாரு, நின்னா பெரியாரு, நடந்தா பெரியாரு, என்னது இது? அவன் அவனுடைய வாழ்க்கையில அவனுடைய தர்மத்துல அவனுடைய விஷயத்துல வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறான்.
இவனுக்கு என்ன வேணா வந்து பார்த்தீங்கன்னா சும்மா எப்ப பாரு வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இவர் தான் காரணம், எல்லாத்துக்கும் இவர் தான் காரணன்றத ஒருபோதுமே நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. பெரியார் அவர்களுடைய வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதி கொள்கையை தவிர்த்து அவருடைய வாழ்க்கையில என்ன நல்ல எதையாவது பண்ணியிருக்கிறாரா அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே பண்ணல அப்படின்றத நம்ம பலமுறை பதிவு பண்ணியிருக்கிறோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த பெரியாரிய கொள்கையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு குப்பை தான். அந்த குப்பையை வந்து பாத்தீங்கன்னா தூக்கி சுமந்துட்டு இருக்கிற ராஜ்குமார் அவர்கள்லாம் விடணும் அப்படின்னு தான் நம்ம கேட்டுக்க விரும்புறோம். புரியுதுங்களா? ஏன்னா அதெல்லாம் தேவையே கிடையாது. அப்படியாப்பட்ட கொள்கைகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கும் நல்லது கிடையாது, இந்த சமூகத்துக்கும் நல்லது கிடையாது, உங்களுக்கு சுற்றத்தாருக்கும் நல்லது கிடையாதுன்றத அவரும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிக்க விரும்புறேன். உண்மையாக இந்த இஷ்யூ வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களும் சரியான அரசியல் நோக்கத்தோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம அணுகணும். புரியுதுங்களா? ஏன்னா எந்த புரிதலுமே இல்லாம வந்து நாம யார வேணாலும் எப்படி வேணாலும் பேசிட்டு இருக்கிறோம். அரசியல் புரிதல் ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தெள்ள தெளிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்க விரும்புறேன். மறுபடியும் சொல்றேன் பாருங்க, வன்னியர் சமூகத்துக்கு பெரியாரிய கொள்கையும் தேவை கிடையாது, வன்னியர் சமூகத்துக்கு நாம் தமிழர் அவர்களுடைய அரசியல் கொள்கையும் தேவையில்லாதது அப்படின்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே புரிந்து கொள்ளணும். நமக்கான அரசியல் பாதை எதுவோ அந்த அரசியல் பாதையை நோக்கி வந்து நம்ம சரியான முறையில சரியான ஒற்றுமையோட வந்து பயணப்படணும் அப்படின்னு அன்போட ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.